தொடர்வது விவேக சிந்தாமணி என்ற நூலில் இருந்து தினந்தோறும் ஒவ்வொரு பாடலாக சிறப்பாக தொகுத்து வழங்குகின்றார் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள் உத்தரமேரூரிலிருந்து. இன்றைய தினம் 121வது பாடலும் விளக்கமும் பாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் இயக்குநர்கள் தமிழ்வேல் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் தமிழ்ச்சுடர் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் நேயர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். விவேக சிந்தாமணி எனும் தலைப்பில் அந்நூலில் உள்ள பாடல்களையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. விவேக சிந்தாமணி பாடல் 121. யார் விளக்குவது? வேலியானது பயிர்தனை மேய்ந்திட விதித்தால், காலனானவன் உயிர்தனை கவர்ந்திட நினைத்தால், ஆலம் அன்னையர் பாலகர்க்கு அருத்துவர் ஆனால், மேலிது ஓர்ந்து உடன் யார்கொலோ விளக்குவர் வேந்தே. யார் விளக்குவது? வேலியானது பயிர்தனை மேய்ந்திட விதித்தால், வேலியானது பயிர்தனை மேய்ந்திட விதித்தால், காலனானவன் உயிர்தனை கவர்ந்திட நினைத்தால், ஆலம் அன்னையர் பாலகர்க்கு அருத்துவர் ஆனால், மேலிது ஓர்ந்து உடன் யார்கொலோ விளக்குவர் வேந்தே. காக்க வேண்டிய வேலியானது பயிரை அழிக்க நேர்ந்தால், தரும நிலையில் இருப்பவன் யமன் என்று குறிப்பிடுவார்கள். அந்த தரும நிலையை மாறி நடுநிலைமை தவறி யமன் உயிர்களை கவர் நினைத்தால், தாயார் தம் மக்களுக்கு நஞ்சை ஊட்டுவாரானால், இவற்றையெல்லாம் ஆராய்ந்து அறிந்து தடுப்பவர் யார்? மீண்டும் பாடலை பார்ப்போம். யார் விளக்குவது? வேலியானது பயிர்தனை மேய்ந்திட விதித்தால், காலனானவன் உயிர்தனை கவர்ந்திட நினைத்தால், ஆலம் அன்னையர் பாலகர்க்கு அருத்துவர் ஆனால், மேலிது ஓர்ந்து உடன் யார்கொலோ விளக்குவர் வேந்தே. இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் விவேக சிந்தாமணியில் உள்ள பாடலையும் என்னுள் பதிந்த கருத்து தெளிவுரையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது விவேக சிந்தாமணி என்ற நூலிலிருந்து 121வது பாடலும் விளக்கமும் கேட்டீர்கள். சிறப்பாக தொகுத்து வழங்கியவர் தமிழருவி வானொலியின் செந்தமிழ் தேனி தக்கோலம் என் எல்நாதன் ஐயா அவர்கள் உத்திர மேரூரில் இருந்து. நன்றிகள் ஐயா, மீண்டும் இணைந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.